ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்றைக்கி வந்து அதிகமாக ஒரு பிரச்சனை நம்ம நாட்டில் வலம் வந்துட்டுருக்கு. நம்ம நாட்டிலன்றதை விட நம்ம ஊர்லேன்னு சொல்லலாம். நிறைய பெண் குழந்தைகள் காணாமல் போகிறாங்க. அவங்கள கடத்துறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா பேர் இந்த மாதிரி குழந்தைங்கள கடத்துறதுக்குன்னு இறக்கி விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் நம்ம பெண் குழந்தைங்களை பாதுகாத்து வச்சுக்கணும். நம்மளோட செல்ல குட்டிங்க, நம்ம வீட்டு இளவரசிங்க, நம்மளோட ராணிங்க. அவங்கள ஏன் என்ன சொல்கிறது, ஒரு வந்து நம்மளுக்கு வந்து குழந்தையா பிறக்கிறதுக்கு பையன் வந்து பிறந்தான்னா அது கடவுளோட ஆசீர்வாதம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையனே அந்த பொண்ணே வந்து பிறந்துருச்சுன்னா அந்த கடவுளே வந்து பிறந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு பொக்கிஷம். ஏன்னா நான் ஆண்களை மட்டம் தட்டி பெண்களை உயர்த்தி பேசுகிறதெல்லாம் இல்லை என்னோடய கேரக்டரு. ரெண்டு பேருமே முக்கியம்தான். ஆனால் பார்த்திங்கன்னா உடல் அளவில் ஆண்கள் வலிமையானவங்களாக இருந்தாலும் மனசளவில் அவங்களாம் குழந்தைங்க தான். சும்மா வாய்ஜாலம் வேணால் பேசலாம். ஏதோ ஒரு ஆயிரத்தில் ஒருத்தர் தான் வந்து தனியாக வாழக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றிருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே பெண்களை நாடியே தான் இருப்பாங்க. அதாவது அம்மாவாகவோ இல்லைன்னா அக்கா தங்கச்சியாகவோ இல்லைன்னா ஒய்ஃப் மூலிமா யாரோ ஒருத்தரை சார்ந்து தான் வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு ஆட்படுத்தி இருப்பாங்க. எல்லாருமே வந்து நம்ம இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் ஒரு காலகட்டத்தில் நான் பார்த்தேன், ஒரு வயசான தாத்தா அப்படின்னா அவருக்கு ஒரு தொண்ணூறு வயசு பக்கம் இருக்கும். அந்த பாட்டிக்கும் அதே மாதிரி தான். அந்த தாத்தாவோட அக்கா அந்த பாட்டி, அவங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மூட்டை மூட்டையாக இந்த பித்தளை பாத்திரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் அவங்க பிராமின்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவங்களோட லாங்குவேஜெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. அவங்க வந்து என்ன பண்ணுனாங்கன்னா, மூட்டை மூட்டையாக நிறைய சாக்கில் பாத்திரமாக கட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வாட்டர் can பார்த்திங்கன்னா அத்தனை வாட்டர் can. ஒரு பித்தளை அண்டாவில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம்ல அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, வயசு ரொம்ப ஆயிடுச்சு, தண்ணியெல்லாம் சுமந்துட்டு வர முடியாது அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா வாட்டர் can மட்டும் ஒரு ஒரு லிட்ரு வாட்டர் can இருக்குல்ல, அந்த ஒரு லிட்ரு வாட்டர் can ரெண்டு லிட்ரு வாட்டர் can மட்டும் ஒரு நூறு இரநூறு எண்ணம் இருக்கும். என்னடா இது அப்படின்னு பார்த்தோன்னா எல்லா பாத்திரங்களும் வச்சுட்டு அளவாக ரெண்டு பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு ரெண்டு தட்டு, நாலஞ்சு டம்ளரு, ரெண்டு மூணு தட்டு, ரெண்டு குண்டா, அது மட்டும்தான் வச்சுருக்காங்க. மீதி பூரா வாட்டர் can, காலியான வாட்டர் can அத்தனை. அவங்க பார்த்திங்கன்னா அவருக்கு கல்யாணம் ஆகலை, அவரும் அட அக்கா கூட தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இது நான் இது சொ கேள்விப்பட்டு நான் அவங்க வீட்டை போய் பார்த்து ஒரு எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ கண்டிப்பாக இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அவர்கிட்ட ஒரு நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு வாழ்நாளில் சளியே பிடிச்சது இல்லையாமா. இங்கே எனக்கு பார்த்திங்கன்னா ஒரே சளியாக தான் இருக்கும். அவர் வந்து டெய்லியும் ஒரு வெத்தலை சாப்பிடுவாராமா. காலையில் ஒன்று சாப்பிடுவார், நைட் ஒன்று சாப்பிடுவாங்களாமா. ரெண்டு வெத்தலையோ டெய்லி ஒரு வெத்தலையோ மறந்து போயிட்டேன். அது சாப்பிட்றதுனால அவருக்கு வாழ்நாளில் சளியே பிடிச்சது இல்லையாம். சரியா? இப்படி வந்து எத்தனை வயசானாலும் யாரோ ஒருத்தரை வாழ்ந்து சார்ந்து வாழ்ந்தால் தான் ஆண்கள் வந்து நல்லபடியாக வாழ முடியுது. ஒன்றும் இல்லை, ஒரு சுடுதண்ணி வச்சு தர்றதுக்கு, ஏதோ ஒரு தண்ணி காய்ச்சல் குடிக்கிறதுக்கு, ஒரு சமையல், ஏதோ ரசத்தை சொல்லுங்கள், கஞ்சியை சொல்லுங்கள், வச்சு தர்றதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக வேணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒருத்தங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவரும் பெரிய விஐபி தான். அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி வந்து லேடிஸ் எல்லோரும் கடவுள்கிட்ட ஒரு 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 விஷயத்தை வந்து வரமாக கேளுங்க. என்னென்னா, தான் உயிரோடு இருக்கும்போதே தன்னோட கணவர் வந்து நல்லபடியாக இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து மனைவி முன்னாடி போயிட்டால் கணவன் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக ஆயிரும். ஒவ்வொரு ஜென்ஸுகளுமே அவங்கவுங்க வீடு தான் அவங்கவுங்களுக்கு செட் ஆகும். அப்படி பழகிட்ட அவங்கனால தன்னோட அக்கா தங்கச்சி வீட்லேயோ திரும்ப அம்மா கிட்டேயோ போய் இருக்க முடியாது. அடித்தாலும் பிடிச்சாலும் அது அதுக்கு அது அது ஒய்ஃபு தான் ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். பிடிக்குதோ பிடிக்கலையோ, சரிங்களா? அவங்க பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் வாழ்க்கையோட கட்டத்தில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருமே வந்து வேறு வழி இல்லாமல் வாழ்கிறாங்கனாவே வச்சுக்கோங்களேன்.
அவங்களுக்கு இல்லை ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் இல்லாட்டி கூட அந்த ஒரு பாசமானது கண்டிப்பாக ரெண்டு பேர்த்து மனசில் இருக்கும். ஆனால் அது வந்து அவங்க ஒருத்தர் யாரோ ஒருத்தரை இழந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க உணர்வாங்க. இப்போ நானே பார்த்திங்கன்னா கோபத்தில் நிறைய திட்டி தான் இருக்கேன், சண்டை போட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்படியெல்லாம் போட்டிருக்கக்கூடாதோ, அப்படிலாம் திட்டியிருக்கக்கூடாதோ அப்படின்லாம் தோணுது. ஆனால் இதை போய் நான் மற்றவங்கிட்ட சொன்னோம்னா கேட்பாங்களா? உனக்கெல்லாம் என்ன தெரியும், அந்த மனுஷன் செய்கிற டார்ச்சர் யாருக்கு தெரியும் அப்படிம்பாங்க. அவள் செய்கிறது உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரையும் மனசார திட்டக்கூட கூடாதுன்னு நினைப்போம். ஏன்னா நம்ம அந்த உயிர் போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சரியாக இருக்கலாம் சரியாக இருக்கலாம்னு நினச்சாலும் கூட அந்த உயிர் வரவா போகுது? அதெல்லாம் கிடையாது. தேடி தேடிட்டே தான் இருக்குது. திரும்ப வந்துட மாட்டாரா அப்படின்னு மனசு ஏங்கி தவிக்குது. சரி, அந்த மேட்ரெல்லாம் விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க பாதுகாக்கப்பட வேண்டும், பெண்கள் கூட பாதுகாக்கப்படணும். வர வர ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான் என்றைக்குமே வந்து அந்த தம்பி சொன்ன மாதிரி நைட்டு வந்து பத்து மணிக்கு வந்து நான் ப்ரேயர் பண்ணுவேன். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ப்ரே பண்ணி பழகிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரம்ஜான் தொடங்கிருச்சு. முஸ்லீம்கள்லாம் தொழுவாங்க தொழுவாங்க. இப்போ அவங்க நேரம் தொழுகை ஒரு நாளைக்கு அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு நேரம் தொழுகைன்னா அவங்க இப்போ அதிகமாக தொழுவாங்க, சரிங்களா? நைட்டெல்லாம் இது பண்ணி என்னமோ சிறப்பு தொழுகையெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான டைம் நாம் வந்து சாயப்பாக்கு சாயப்பா டிவோட்டியஸாக இருக்கிறனால, நம்ம சாயப்பாவோட குழந்தைங்களா இருக்கிறனால நம்ம வந்து காலை ஆரத்தி, மதிய ஆரத்தி, மாலை ஆரத்தி, இரவு ஆரத்தி, நாலு வேளையே ஆரத்தி இருக்குது. அந்த டைம்லலாம் ஒரு செகண்டு சாயப்பாவை நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்குங்க. உங்கள் குடும்பமும் உங்களை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதத்தை வாங்குங்க. அவங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கணும்னு ஆசீர்வாதம் வாங்குங்க. ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும்னு ஆசீர்வாதம் வாங்குங்க. இது எல்லாமே சேர்ந்து உங்களை நல்லபடியாக வாழ வைக்குங்க. அவர்கிட்ட வந்து சாயப்பா உங்களோட ஆசீர்வாதத்தை மட்டும் எங்களுக்கு கொடுங்கன்னு மட்டும் கேளுங்க. அதில் சகல விதமானவங்களும் அடங்கி போயிருக்கும், சரியா? நான் வந்து என்றைக்குமே நைட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்காகவுமே அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தோட சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக வாழணும்னு சாயப்பாட்ட வேண்டிப்பேன். மேலும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழணும்னு வேண்டிப்பேன். இது வந்து மகரிஷி சொன்னது தான்.
இன்னொரு விஷயம் கூட இருக்குது, நான் அதை படிச்சுட்டு சொல்கிறேன். அது வந்து சூப்பராக இருக்கும், அதையும் நான் சொல்கிறேன். ரெண்டாவது என்னென்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் நம்ம நல்லா இருக்கோம், அவங்களோட தேவைகளை எல்லாம் யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? இப்போ நல்லா இருக்க நானே ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சுட்ருக்கேன். அப்போ அவங்கெல்லாம் அவங்களோட அடிப்படை தேவைகள் கிட்ட போய் யார்கிட்ட சொல்ல முடியும்? அந்த மாற்றுத்திறனாளிகளோட தேவைகள் வந்து நிறைவேற்றப்பட்டு அவங்க நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுங்க சாயப்பான்னு வேண்டிப்பேன். அப்புறம் இந்த ஆர்த்தி பாப்பா விஷயம் என்னைக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளோட பாதுகாப்பு பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பேன். சரிங்களா? அதுக்கப்புறமா உலக மக்கள் அனைவரையும் ஆரோக்கியமாக வாழ வைப்பதற்கு கோடான கோடி நன்றிகளும் நமஸ்காரங்களும் சாயப்பா அப்படின்னு சொல்லி நான் வேண்டிப்பேன். ஒவ்வொரு நாளும் அப்படி தான் சொல்வேன். நீங்களும் இனிமேல் தூங்க போகும்போது சாயப்பாட்ட உங்கள் மனசுக்குள்ளே என்னென்ன தோணுதோ அதெல்லாம் சொல்லி நன்றி சொல்லுங்கள். அவருக்கு நன்றி சொல்லிகிட்டே இருங்க. ஏதோ ஒரு ந டைமில் உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். சரிங்களா? சரி, இப்போ மேட்ருக்கு வருவோமா? நம்ம குழந்தைகளை நம்ம பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கணும். எப்படி ஒரு ஈனப்பிறவியான இவங்க மனசுக்குள்ளே எப்படி இப்படி ஒரு வக்ர புத்தி வந்துச்சுன்னே தெரியல. இது இன்னத்துக்கு நேற்றுக்கு வந்ததாக இருக்காது, காலங்காலமாக இருந்திருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கி நெட்டு இன்டர்நெட்டெல்லாம் வந்தங்கட்டி நம்மளுக்கு ஆன்லைன்லாம் வந்தங்கட்டி நம்மளுக்கு தெரியுது, இந்த ஊரில் இந்த அக்கிரமம் நடக்குது, இவங்கள பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்லாம் தெரியுது. ஆனால் எந்த காலத்துலேயும் வக்கரமான மனசு இருக்கிறவங்க இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போது அதனால் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா ஒழுக்கமான பண்பானவங்களாக இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்கள பற்றிலாம் நம்மளுக்கு தெரியும்ல. ஒவ்வொரு அம்மா அப்பாவும் தன் குழந்தைங்களக்கிட்ட நல்லதை சொல்லி வளர்க்கணும். சரியா? இப்போ பேசுகிறதுக்கே நேரம் இல்லாதனால குழந்தைங்கிட்ட யாருமே பேசுகிறதில்லன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைங்களை எப்படி மதிக்கணும்னு சொல்லித்தரணும். சரியா? அந்த மாதிரியெல்லாம் குழந்தைங்கள வந்து குழந்தைங்கள எப்படி நடத்தணும்னு சொல்லித்தரணும், எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லித்தரணும், எல்லாமே சொல்லித்தரணும். அப்போ தான் அந்த குழந்தைங்க இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டில் சொல்லி கொடுக்குறத பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் மற்ற குழந்தைங்கள அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஒரு பச்சை வயசு, ப சின்ன வயசு அந்த குழந்த, ஒரு பத்து வருஷ குழந்த, அதுக்கு அழகாக ட்ரெஸ் போட்டு ரசிக்கிறத விட்டுட்டு அதுக்கிட்ட தேவையாக இல்லாத விஷயங்களை செஞ்சு அந்த குழந்தைங்களோட மனசில் துன்புறுத்துறது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருக்குல்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட்டு கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம அரசாங்கம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் வந்து இவங்க வந்து காலத்துக்கும் இவங்க வந்து சொன்ன பேச்சை கேட்கவே மாட்டாங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் அவங்களுக்கு உள்ள வெறி வந்து அடங்கணும்னா என்ன செய்யணும்னா, அவங்க மனசுக்குள்ளார பயம் வரணும். எனக்கு வந்து சாஃப்டான கேரக்டராக இருக்கிற நானே இப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா இனி நம்ம குழந்தைங்கள நம்ம வளர்க்குற குழந்தைங்கக்கிட்ட என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், பிடிச்சிக்கலாம், பார்த்துக்கலாம். ஆனால் இனி இது வரைக்கும் வளர்ந்தவனுங்கெல்லாம் என்ன செய்வானுங்க? அவனுங்க மனசுக்குள்ளே பயம் வரணும்னா நம்ம வெளிநாட்டுக்காரவங்கள துபாயிலலாம் வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்கிறவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் கிடைக்குமாமா. அந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் கொடுக்க ஆரம்பித்தானா எந்த குழந்தைங்கள தொட்டாலும் அவன் வந்து இந்த பனிஷ்மெண்ட்டை அனுபவிக்கணுன்றத ஆன் the ஸ்பாட்டில் அவனுக்கு மனசுக்குள்ளே பயம் வர்ற மாதிரி ஒரு பத்து பேர்த்துக்கு பனிஷ்மெண்ட் பண்ணாதான் இவனுங்கெல்லாம் அடங்குவானுங்க. அதனால நம்ம வந்து நம்ம சட்டங்கள் எப்போ வருதுன்னு தெரியாது. எங்கேயோ ஒரு மூலையில் இருக்க எனக்கே இப்படி தோணும்போது அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக தோணணும் தானே. அவங்களுக்கு தோணும். கண்டிப்பாக ஒரு நாள் இந்த சட்டம் கண்டிப்பாக வரும். அப்போ தான் மக்கள் வந்து பயந்தால் தான் வந்து அந்த இதை செய்ய மாட்டாங்க, சரிங்களா? அதனால் அவங்களுக்கு பயம் வர்ற மாதிரி அந்த தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். சரி, இப்போ வந்து என்னென்னா நம்ம குழந்தைங்கள எப்படி பாதுகாத்து வச்சுக்கணும்? நம்ம குழந்தைங்க எங்கே போகுது, யார்கிட்ட பேசுது, என்ன பேசுது? சின்ன குழந்தைகளாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டை தாழ் போட்டுக்கோங்க. ரெண்டாவது வந்து கேட் இருந்துச்சுன்னா கேட்டை உள்முகமாக பூட்டி வச்சுக்கோங்க, சரிங்களா? யார் புதுசான ஆள்கிட்ட எதையும் வாங்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இருந்தாலும் கொஞ்சம் நம்ம குழந்தைங்கள கண்காணிக்கிற பழக்க வழ பழக்க வழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். அந்த குழந்தை எங்கே போகுது? இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பெண் குழந்தைகள் வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் பெருசானோடனே அவங்களுக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்காகலாம் வெளியில் போக வேண்டி வரும். அதான் அவங்க ஒரு மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம், நாளைக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு. அது வந்து என்னென்னா அவங்க தெரிஞ்சு தப்பு பண்ணுறதில்ல, அவங்க ஒரு வந்து அந்த பேச்சோட மயக்கத்தில் அந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கப்புறம் போய் மாட்டிக்கிட்டு ஐயோ அம்மா நான் என்ன செய்ய முடியும்? அதனால் குழந்தைங்கள ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே வச்சுக்கோங்க. அவங்களோட நடவடிக்கைகளை கவனிங்க. பெரிய பிள்ளைங்க ஆயிட்டாவே அந்த குழந்தைங்கள ஃப்ரெண்டாகவே வச்சுக்கணும். அது அவங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு வெளியில் போகும்போது நடந்த எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்து வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம குழந்தைகள் பாதுகாக்கப்படணும். நம்ம சாயப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனையை அதிகப்படுத்தலாம். நம்ம அந்த குழந்தைங்களுக்காக வேண்டிப்போம். அவர் கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு மூலையில் இருக்கிற குழந்தைக்கு கூட ஏதோ ஒரு ரூபத்தில் பாதுகாப்பாக இருப்பாருன்ற நம்பிக்கையோடு சொல்கிறேன். நாம் எல்லாரும் அந்த பெண்களுக்காகவும் பெண் குழந்தைங்களுக்காகவும் டெய்லியும் பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நான் செய்யலான்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் அதையும் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் நான் இருக்கேன். சரிங்களா? நம்ம குழந்தைங்க யாரோ ஒரு குழந்தைங்கன்னு நினைக்க வேண்டாம். நம்ம வீட்லேயும் நம்ம குழந்தைங்க இருக்குது. இந்த செயல் அதிகரிச்சுட்டு வந்தால் உலகத்தில் ஆண்கள் மேலே யார் மேலே நம்பிக்கை வைக்கிறது, யார் மேலே சந்தேகிக்கிறதுன்ற எண்ணமே நம்மளுக்கு கஷ்டமாயிடும். ஏன்னா இது ஜாஸ்தியாகிட்டே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு யார் ஜென்ஸை பார்த்தாலும் ஒரு மாதிரியாக ஒரு உள்ளுணர்வு உறுத்த ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து அப்போ உறவுகளுக்குள்ள பல மனக்கசப்புகள் ஏற்படலாம். இதையெல்லாம் தவிர்க்கணுன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டளவுக்குனாலும் நம்ம குழந்தைங்கள பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டோம்னாவே நம்ம குழந்தைங்க, நம்ம குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்ஸு இப்படி நம்ம கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாவே இந்த மாதிரி தவறுகள் ஏற்படுவதை நாம் தவிர்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து கடவுள் தண்டனை கொடுப்பாரு, இல்லைன்னு சொல்லலை. அவன் பெரிய பாவம் பண்ணுறான், பெண்கள் வாயிலேயே விழுகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து பயக்கிறவங்களுக்கு தான். அவன் பயம் இல்லாமல் வேலை செய்யும்போது அவனுங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவங்களுக்கு தண்டனை கிடைச்சே தீரும், கண்டிப்பாக கிடைக்கணும். சட்டங்கள் மாற்றப்படும், விரைவில் மாற்றப்படுன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அதிகரிச்சுட்டு போகும்போது சட்டத்தை கண்டிப்பாக மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்து தான் ஆகும். சரிங்களா? சரி, நம்ம குழந்தைங்கள நம்ம பாதுகாப்பாக வளர்ப்போம், வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.